ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. Cinema செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஃபர்ஸ்ட் லுக்கே பாருங்க. வெங்கி அவங்களுடைய டைரக்ஷன்ல சதீஷ் அவர்களுடைய நடிப்பில் இப்போ உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் வித்தைக்காரன். அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய டீசர் வந்து சோஷியல் மீடியால ரிலீஸ் ஆகி ட்ரெண்டிங்ல இருந்து வருது. ராஷ்மிகா இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான சட்டன் சாரியில் எல்லோவில் அவ்வளோ ப்ரிட்டி அழகாக இருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. மணிரத்னம் அவங்களுடைய டைரக்ஷன்ல உலக நாயகன் கமல்ஹாசன் அவங்களுடைய நடிப்பில் இப்போ உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் தக் லைஃப். அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ஷூட்டிங் ஸ்கெடியூலை பற்றி அந்த படக்குழுவினர் சொல்லியிருக்கிறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் கம்மிங் எயிட்டீன்த், அதாவது ஜனவரி எயிட்டீன்த் வந்து சென்னை சேத்பேட்டில் ஷூட்டிங் ஸ்கெடியூல் ஆரம்பிக்க போகுதுன்ற அப்டேட்டை படக்குழுவினர் ஒரு போஸ்ட் மூலயமா அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் தெரிவிச்சிருக்கிறாங்க. அண்ட் இது வெளியே வந்ததுலேருந்து உலக நாயகன் ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து இதை கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. பிரியங்கா மோகன் இப்போ ரீசெண்டாக சாரியில் அது டர்க் வாய்ஸ் ப்ளூவில் அவ்வளோ ப்ரிட்டி பியூட்டிஃபுல்லாக இருந்தாங்க. அண்ட் சமானி ஜங்க் அப்படின்ற பேட்டர்னில் அவ்வளோ அழகான ஒரு ஜெர்தோசி ஒர்க் பண்ண சாரியில் அவங்க எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் இருந்து வருது. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். விஜய் பென்னி அவங்களுடைய டைரக்ஷனில் நாகார்ஜுனா அக்கினேனி இவங்களுடைய நடிப்பில் இப்போ உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் நா சாமி ரங்கா. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ஸ்கெடியூல் ஓவர், அதாவது it's rape அப்படின்றத ஒரு வீடியோ மூலயமா ரொம்ப அழகாக தெரிவிச்சிருக்காங்க படக்குழுவினர். அது இப்போ சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குது. பிரியா வாரியர் இப்போ வெக்கேஷனில் அவங்க எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸை ரொம்ப கேஷுவலாக அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதை அவங்களுடைய ஃபேன்ஸ் வந்து ட்ரெண்ட் பண்ணியிருக்காங்க. இதோ அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. அருண் மாதேஸ்வர் டைரக்ஷனில் தனுஷ் அவங்களுடைய நடிப்பில் ஜிவி பிரகாஷ் அவர்களுடைய மியூசிக்கில் உருவாக்கிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் மில்லர். ஆல்ரெடி இந்த படத்தினுடைய ஆடியோ லான்ச் ப்ரீ ஈவெண்ட்லாம் வந்து நடந்திருந்தது. அண்ட் இப்போ இந்த படம் வந்து பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக போகிற இந்த தருணத்தில் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் படத்தினுடைய ட்ரைலர் வந்து ரிலீஸ் ஆகி சோஷியல் மீடியாவே வந்து பார்த்தீங்கன்னா செம்ம ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குன்னு சொல்லணும். தனுஷ் ஃபேன்ஸ் இது எல்லாத்தையும் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. கீர்த்தி பாண்டியன் ரீசெண்டாக அவங்களுடைய கண்ணகி படத்தினுடைய ப்ரொமோஷன் அப்போ அவங்க எடுத்துக்கிட்ட நிறைய ஃபோட்டோஸை இப்போ அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் சைட் ஸ்லீவ்ல க்ரஷ் மெட்டீரியலில் அவங்களுடைய அந்த மேக்ஸிகானும் அவ்வளோ ப்ரிட்டி பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அண்ட் இதுவும் அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக.
சிம்புதேவனுடைய அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்து இப்போ டைரக்டராக ஆகியிருக்கிறவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா சில்வின் ராஜ் சேவியர். அண்ட் அவர் வந்து இப்போ சதீஷ் அவங்களுடைய நடிப்பில் Conjuring Kannappan திரைப்படத்தை டிசம்பர் எட்டாம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆகி வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இப்போ இந்த படத்தினுடைய ஓடிடி ரிலீஸ் வந்து நடந்திருக்கு. அதாவது நேற்று தான் ஓடிடியில் ரிலீஸ் பண்ணாங்க. அதுக்குள்ளவே வந்து பார்த்தீங்கன்னா செம்ம ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. இப்போதைக்கு தமிழில் ரிலீஸ் ஆயிருக்கக்கூடிய இந்த திரைப்படத்தை இன்னும் கூடிய சீக்கிரத்தில் மலையாளம், தெலுங்கு, கன்னட் சொல்லிட்டு எல்லா லாங்குவேஜ்லையும் ஓடிடியில் ரிலீஸ் பண்ண போகிறதா அப்டேட்டை படக்குழுவினர் சொல்லியிருக்கிறாங்க. சோனம் கபூர் ரொம்பவே பியூட்டிஃபுல்லான ப்ரொக்கேட் லெஹங்கால அவங்க எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அது இப்போ செம்ம ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். சந்து மண்டட்டியுடைய டைரக்ஷனில் நாகார்ஜுனாவுடைய மகன் நாக சைத்தன்யா மற்றும் சாய் பல்லவி இவங்களுடைய நடிப்பில் இப்போ உருவாக்கிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் தண்டல். அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய வாய்ஸ் ஆஃப் தண்டல்ன்ற வீடியோ கிளிப்பிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் ரிலீஸ் ஆகி ட்ரெண்டிங்கில் இருந்து வருது. ஷில்பா ஷெட்டி ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோஷூட் வந்து பண்ணியிருக்கிறாங்க சன்செட் அப்படின்ற கேப்ஷனில். அண்ட் அந்த ஃபோட்டோஷூட்டில் அவங்க வேர் பண்ணியிருந்த ஹாண்டட் நெக் டாப்பாக இருக்கட்டும் அண்ட் அவங்களுடைய ரொம்ப கார்ஜியஸான போஸாக இருக்கட்டும் எல்லாமே வந்து அல்டிமேட்டாக இருக்குது. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. டார்வின் குரியகோசுடைய டைரக்ஷனில் டொவினோ தாமஸுடைய நடிப்பில் இப்போ உருவாக்கிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் அன்வேஷிப்பின் கண்டதும். அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் ரிலீஸ் ஆகி ட்ரெண்டிங்கில் இருந்து வருது. அண்ட் இதை வந்து டொவினோ தாமஸுடைய ஃபேன்ஸ் எல்லாம் சோஷியல் மீடியாவில் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நபா நடேஷ் ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோ ஷூட் வந்து பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் சைட் ஸ்லீவ்ல ஒன் சைட் ஸ்லிட்டில் அவங்க வந்து ஹேண்ட் ரிச் பேட்டர்னில் இருக்கக்கூடிய பாடிகான் ட்ரெஸ்ஸில் அவங்க எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் செம்ம ட்ரெண்டிங்கில் இப்போ இருந்து வருது. அண்ட் அந்த ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம்.
கோகுலுடைய டைரக்ஷன்ல ஆர்ஜே பாலாஜி, சத்யராஜ் மற்றும் லால் இவங்களுடைய நடிப்பில் இப்போ உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் சிங்கப்பூர் சலூன். இப்போ இந்த திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா கம்மிங் டுவெண்ட்டி ஃபிஃப்த் வந்து தியேட்டரிக்கல் ரிலீஸ்க்கு தயாராக இருக்குது அப்படின்றத போஸ்ட் மூலியமா படக்குழுவினர் தெரிவிச்சிருக்கிறாங்க. மாதுரி தீக்ஷித் ஆல்வேஸ் பிரிட்டி பியூட்டிஃபுல்லான லேடி அண்ட் கார்ஜியஸ் லுக் கொண்டவங்க. இப்போ அவங்க ஒரு சாரியில் ஃபோட்டோஷூட் வந்து பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. கிரீஷ் அவங்களுடைய டைரக்ஷன்ல நஸ்லின் மற்றும் மமிதா பைஜு இவங்களுடைய நடிப்பில் இப்போ உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் வந்து பார்த்தீங்கன்னா பிரேமலு. அண்ட் இந்த படத்துல இருந்து குட்டி குடியோன்ற சாங் வந்து பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் லிரிக்கல் வீடியோ ரிலீஸ் ஆகி ட்ரெண்டிங்ல இருந்து வருது. அஞ்சு குரியன் இப்போ ரீசெண்டாக ஒயிட் சாரியில், அதுவும் எம்ப்ராய்டரி ஒர்க்கில் பண்ண சாரியில் அவங்க எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் செம்ம வைரலாக போயிட்டு இருக்குது. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். மௌனகுரு, மகாமுனி இந்த படங்களை இயக்குன சாந்தகுமார் அவருடைய டைரக்ஷன்ல அடுத்ததா உருவாகக்கூடிய திரைப்படம் தான் ரசவாதி. அண்ட் இந்த படத்துல முக்கியமான கதாபாத்திரத்துல அர்ஜுன் தாஸ் அவர்கள் நடிக்கிறாரு. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய டீசர் வந்து சோஷியல் மீடியால ரிலீஸ் ஆகி ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்குது. ருக்ஷா ரீசெண்டாக அவங்க வந்து ஷராரா பேட்டர்ன் ட்ரெஸ்ல அவங்க எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் இப்போ செம்ம வைரலாக போயிட்டு இருக்குது. வாங்க அந்த ஃபோட்டோஸ் பார்க்கலாம். இதே போல இன்னும் நிறைய சினிமா அப்டேட்ஸோட மீண்டும் அனைவரும் நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்ல சந்திக்கிறேன். உங்களுக்கு உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay ட்விட்டரை ஃபாலோ பண்ணுங்க. அதே போல மறக்காம vplay YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.